பழமை வாய்ந்த ஏழாம் நூற்றாண்டு பள்ளிவாசலை அழித்த இஸ்ரேல். எத்தனையோ போர்க்களங்களை சந்தித்து ஐந்து முறை அழிக்கப்பட்டு ஃபீனிக்ஸ் பறவை போல் மறுபிறவி எடுத்த ஆயிரத்து நானூறு ஆண்டுகளாக பழமை வாய்ந்த காசாவின் கிராண்ட் மஸ்ஜித்தை இஸ்ரேல் ஆறாவது முறையாக தாக்கி அழித்துள்ளது. இந்த மசூதியின் மீது தாக்குதல் நடத்திய வல்லரசுகள்தான் வரலாற்றில் இருந்து காணாமல் போனார்களே தவிர இந்த பள்ளிவாசல் வரலாற்றின் வெளிச்சத்தில் கம்பீரமாக எழுந்து நின்றது. எந்தெந்த காலகட்டத்தில் இந்த பள்ளிவாசல் தாக்குதல்களை எதிர்கொண்டது, எப்படி மீண்டு வந்தது என்பதை பார்க்கலாம். பிலஸ்தீன் எனப்படும் மண்ணின் மைந்தர்களின் வணக்கத்தலமாக இருந்த இடம் இஸ்லாத்தின் வருகைக்கு பிறகு பெரிய பள்ளிவாசலாக மாற்றப்பட்டது. முதல் தாக்குதலை இயற்கையிடமிருந்து எதிர்கொண்டது. ஆயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு நிலநடுக்கத்தால் பள்ளிவாசலின் மினரட் எனப்படும் கோபுரங்கள் சேதமடைந்தன. பிறகு சீரமைக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெருசலத்தை கைப்பற்றிய சிலுவை படையால் பள்ளிவாசல் அழிக்கப்பட்டது. அங்கு தேவாலயம் கட்டினர். பிறகு மாவீரர் சலாஹுதீன் அய்யூபி சிலுவை படைகளை தோற்கடித்து அல் அக்ஸா எனப்படும் புனித பள்ளியை மீட்டார். ஐயூபிகளின் கையில் ஜெருசலேம் வீழ்ந்த நிலையில் தேவாலயம் இடிக்கப்பட்டது. எனினும் அங்கு பிரம்மாண்ட மசூதியை கட்டியவர்கள் அதற்கு பிறகு வந்த மம்லூக் முஸ்லிம் ஆட்சியாளர்கள். அதற்கு பிறகு அரக்கர்களான மங்கோலியர்கள் ஆயிரத்து இருநூற்று அறுபதாம் காசாவின் கிராண்ட் மசூதியை சூறையாடி அழித்தனர். அவர்களது படையெடுப்புக்கு பிறகு மீண்டும் பள்ளிவாசல் மீட்கப்பட்டு மறுகட்டமைப்பு செய்யப்பட்டது. பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் மீண்டும் நிலநடுக்கத்தால் பள்ளிவாசல் சேதமடைந்தது. அதன் பிறகு முன்னூறு ஆண்டுகளுக்கு கழித்து உதுமானிய முஸ்லிம் பேரரசு மீண்டும் பிரம்மாண்ட மசூதியை அங்கு கட்டி எழுப்பியது. இத்தனை உயிர்த்தெழுதலுக்கு பிறகும் மீண்டும் தாக்கப்பட்டது. இந்த முறை தாக்கியவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள். முதலாம் உலகப் போரின் போது பிரிட்டனால் தாக்கப்பட்டது. அதற்கு பிறகு பாலஸ்தீனில் அமைந்த முஸ்லிம் சுப்ரீம் கவுன்சில் எனப்படும் நிர்வாக குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மசூதியை சீரமைத்தது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேலால் மசூதி தகர்க்கப்பட்டுள்ளது. காசாவின் பிற கட்டிடங்களைப் போல காட்சி தரும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.